ஹலோ நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Bachelor Sapadu சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நான் உங்களுக்காக மசாலா உதிராமல் மொறு மொறுன்னு ஒரு அருமையான மீன் வறுவல் பார்த்துடலாம். அதை செய்யறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. பத்துலேருந்து பதினஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து வீட்டு மசாலா தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காஷ்மீர் மிளகாய் தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இது கூட அரை டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம், அரைக்கிறதுக்கு தேவையான தண்ணி. அடுத்ததாக இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ இதை எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த பக்குவத்தில் தான் இருக்கணும். இப்போ நமக்கு தேவையான பக்குவத்தில் மீன் மசாலா ரெடி பண்ணிட்டோம். நீங்கள் இந்த பக்குவத்தில் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மீன் வறுவல் வந்து மசாலா உதிராமல் அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த மீனை வந்து இதில் சேர்த்து மசாலா எல்லாத்தையும் இதில் தடவிடலாம். நான் இன்றைக்கி வந்து சங்கரா மீன் எடுத்திருக்கிறேன். நம்ம சேர்க்கக்கூடிய அளவு வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய மீனுடைய அளவை பொறுத்து கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லா மீன்லேயும் வந்து இந்த மசாலா படுற மாதிரி தடவி வச்சுருங்க. நீங்கள் தடவி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் நீங்கள் ஊற வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பொரிச்சிங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ நம்ம மசாலா எல்லாத்தையும் வந்து அந்த மீனில் தடவி ஒவ்வொரு மீன்லேயும் தடவி தனியாக எடுத்து வச்சு அரை மணி நேரம் ஊற வச்சாச்சு. அடுத்ததாக அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு அதில் வந்து நாலுலேருந்து அஞ்சு கரண்டி எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு நீங்கள் ஊற வச்சு வச்சுருக்க மசாலா தடவி வச்சுருக்க மீனை வந்து ஒன் பை ஒன்னாக மெதுவாக சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே தான் நீங்கள் மீனை வந்து சேர்க்கணும். மீன் சேர்த்துட்டு கரெக்டாக வந்து அஞ்சு நிமிஷம் கழித்து மெதுவாக அடுத்த பக்கத்துக்கு திருப்பி விடுங்க. உடனே திருப்பி விடக்கூடாது. இந்த மாதிரி அடுத்த பக்கத்துக்கு திருப்பி விட்டுட்டு அடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் கழித்து மீன் வந்து நல்லா மொறு மொறுன்னு வெந்துடும். நீங்கள் இந்த டயத்தில் வந்து எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடாகி மீனை போட்டதும் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வேண்டாம். இந்த பக்குவத்தில் செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் மீன் வந்து நல்லா மொறு மொறுன்னு மசாலா உதிராமல் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்களே, ஒரு வேண்டுகோள், நீங்கள் இந்த வீடியோவை எந்த கண்ட்ரி எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மிகவும் சந்தோஷப்படுவேன். ஓகே நண்பர்களே, இதே மாதிரி பக்குவத்தில் இதே அளவுகளோட நீங்களும் வந்து எந்த மீன் வாங்கினாலும் இந்த மசாலா பொருட்களை சேர்த்து இந்த பக்குவத்தில் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் சொந்தங்களும் பார்க்கணும்னா அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க. இதே போன்று அடுத்து ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கிறேன். Take care, bye bye, thank you.